ஹலோ.
பிரேக்கப் பண்ணி 2 நாள் ஆச்சுல, இப்ப எதுக்கு கால் பண்ண?
இல்ல, கடைசி வரைக்கும் கூட இருப்பேன், இப்ப மட்டும் எப்படி இருக்க?
ஆ? நீ கூட தான் நான் இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னேன், இன்னும் சாகலையா? என்னங்க, எனக்கு ஒரு 2000 ரூபாய் வேணும்.
எதுக்கு?
நம்ம கல்யாண நாள் வருதல்ல, உனக்கு gift வாங்கி சர்ப்ரைஸ் பண்றதுக்கு. என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப நேரமா அதை யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஒண்ணும் இல்லையே.
என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
சொல்லலாம்.
இவன் என்னடா நான் எப்போ பார்த்தாலும் நம்ம சண்டை போட்டுட்டே இருக்கிறா, கத்திக்கிட்டே இருக்கிறா, நமக்கு அடங்கவும் மாட்றா. இவளை பேசாம டைவர்ஸ் பண்ணிட்டு நல்லா அமைதியான புருஷனுக்கு அடங்குன அன்பான வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் கனவுல கூட நினைக்காத. ஏன்னா கல்யாணம் ஆகி வந்த புதுசுல நானே அப்படி இருந்தவ தான். எத்தனையோ பேர் என்ன பொண்ணு கேட்டு வந்தாங்க. அவங்க எல்லாம் வேணாம் சொல்லிட்டு நீ தான் வேணும், உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பாரு, எல்லாம் என் தலை எழுத்து, எல்லாம் என்ன சொல்லணும். என்ன பார்க்குற? லவ் பண்ணும்போது மட்டும் ஏன்னா பேசு பேசு பேசுன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன். இப்போ நான் பேசினாலும் கேட்கறது கிடையாது, நீயும் பதில் பேசுறது கிடையாது. ஏன் நான் பேசுனவங்க எரிச்சலா இருக்கா?
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாலே. இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே.
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
என்ன முளைக்கிறா?
இப்போ என்ன பாட்டு பாடுன?
ஏன் நல்ல பாட்டு தானே, அதுல என்ன இருக்கு? ஒரு பாட்டு பாடினது குத்தமாடா? இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. ஆரவனும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே.
அதுவே உனக்கு தப்பா தெரியும். இப்போ இத்தனை நாளா உன் மனசுல இப்படிதான் நினச்சி இருந்திருப்ப. அழகான மனைவி அன்பான துணைவி அப்படின்னா அழகா ஒருத்தியும் அன்பா ஒருத்தியும் ரெண்டு பாட்டு கேக்குதா உனக்கு? என்னங்க இங்க பாருங்களேன், வெளிநாட்டுல ஒரு ஆளு அவ பொண்டாட்டிக்கு நிலாவுல 5 ஏக்கரா இடம் வாங்கி கொடுத்துருக்காளாம். நீங்களும் தான் இருக்கீங்களே.
ஏய், நான் உனக்கு நம்ம ஊர்லயே சூப்பரா ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கேன்.
அப்படியா? எங்கன்னு எவ்வளவு வாங்கி வச்சிருக்கீங்க?
6 அடி 3 அங்குலம். ஹாய் மேம், இந்த வீடு ரெண்ட் அவைலபிள்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வா.
சார், ஆனா பேச்சுலர்ஸ் கிடையாது.
மேம், பேச்சுலர் இல்லை, நான் மாஸ்டர்.
மாஸ்டர்னா அந்த MBA MCA தானே? இந்த தமிழை இங்க பண்ணக்கூடாது.
ஓய்,
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
சொல்லு, பண்ணிடும்.
ரொம்ப நாளா ஒருத்தர் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கா, என்ன பண்றதுனே தெரியல.
அண்ணன் சொல்லு, போயிடுவான்.
ஓகே அண்ணா.
எது?
வாழ்க்கையில் ஏதாவது பண்ணி சாதிக்கலான்னு பார்த்தா டெய்லி உன்னை சமாளிக்கிறதே பெரும் பிரச்சனையா இருக்குது. நைட்டுக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் ஆர்டர் போடுறேன்.
அப்படியா? சரிங்க. ஆனால் இப்பயும் ஆர்டர் பண்ணிடாத. ஒரு நைட் ஒரு 7 மணிக்கு மேலே ஆர்டர் பண்ணு, அப்பதான் சூடாக சாப்பிட முடியும். ஆர்டர் பண்ணது பண்ணுற உடனே எடுத்துட்டு வருவாங்களோ அந்த மாதிரி ஆப்பில் ஆர்டர் பண்ணு. லேட்டாக எடுத்துட்டு வரதுலாம் பண்ணிடாத.
ஆன்லைன் இல்லையா? வாண்டதான் ஆர்டர் போடுறேன், செஞ்சு வை, ரெண்டு பேரும் சாப்பிட்ருவோம். ஏய், உனக்கு யாருன்னா பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
நீ வேறடா, நானே ஒரு சப்ப ஃபியர், என்னால யாருனா லவ் பண்ணுவாங்களா?
ஏ, என்ன அப்படி சொல்லிட்ட? நான் உன்னை லவ் பண்றேன்.
சீ, உன்னை லவ் பண்ற அளவுக்குலாம் நான் சப்ப ஃபியர்.
ஃப்ரெண்டுக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு என்ன தெரியுமா டிஃப்ரெண்ட்? சப்போஸ் பைக்கில் நீங்கள் கீழே வந்துட்டோம், ஃப்ரெண்டாக இருந்தால் திடீர்னு ஓடி வர ஓடுன மச்சான் என்னடாச்சு அப்படி இப்படி ஆவுண்டு கிடப்பான். அதுவே இந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு நாயா இருந்தோம்னா மெனக்கெட்டு வீட்டில் இந்த பைக்கெட்டு இருந்து பக்கத்தில் உட்காந்து வெக்க வெக்கட்டு சிரிச்சு நடப்பா சனியே. அந்த கீழே விழுந்த வழியோட அந்த நாய் சொல்லி சிரிக்கிற அந்த வழி தான் இருக்கையில பெரிய வழி.
என்னடா வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்குன்னு வருது?
ஏய், உனக்கு தெரியாதா? இவ்வளோ லேட்டா இருக்க மார்க் சுக்பர்க் வந்து $16 பில்லியன் கொடுத்து வாட்ஸ்அப்பை வாங்கியிருக்காங்க.
லூசா அவன், நம்மள மாதிரி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிட்டு போகலாம்ல.
டார்லிங், சும்மா தானே இருக்க, வாவே வெளியே போயிட்டு வரலாம்.
இல்லடா, இன்னைக்கு நான் எங்கேயும் வரலடா, எனக்கு வேலை இருக்கு.
இதே அவன் கூப்பிட்டு போயிருப்ப.
மூதேவி, அவன் என் புருஷன், அவன் எங்க விட்டாலும் நான் போய் தான் ஆகணும்.
ஒழுங்கா இப்ப நான் உயிரோட இருக்கிறப்பவே என் கூட பேசு, இல்லன்னா அப்புறம் நான் செத்ததுக்கு அப்புறம் உன் கூட பேச ஆரம்பிச்சு கோயில் கோயிலா உன்னை தாயத்து கட்டி தலையை விட்டுருவேன். தப்பு நீ.
என்னடா பண்ண?
ரொம்ப பெரிய தப்பு பண்ண.
என்னன்னு சொல்றேன்?
வாழ்க்கையில ரொம்ப பெரிய தப்பு பண்ண.
அப்ப என்ன பண்ண?
புத்தி உள்ள பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிருங்க போய்.
புத்திசாலி போனாதான் அவன் கல்யாணம் பண்ணிருக்க மாட்டா.
Correct.
Hey, hi, you are looking so cute.
A wife.
உங்க அவுட்ஃபிட் செம்மையா இருக்கு.
Thank you, I'm married.
Coffee சாப்பிட போலாமா?
I have a wife.
உன் ட்ரெஸ்ஸை பற்றி சொன்னானே, என் ட்ரெஸ்ஸை பற்றி எதுவுமே சொன்னே.
I'm married, I have a wife.
Okay, இதுதான் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அந்த தேங்க்யூலாம் கட் பண்ணிடுங்க, அதெல்லாம் நல்லா இல்லை. அப்புறம் என்ன, எது கேட்டாலும் I married, I have a wife. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, சீக்கிரம் வரணும். Okay, bye.